வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Todayவில் நாம் காண இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நாம் இன்றைக்கு பேச இருக்கின்றோம். குறிப்பாக அர்ஜுன் ஆதவ் என்பவர் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் வந்த பிறகு அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பனிப்போரை பற்றி இன்றைய Sadukudu Todayவில் நாம் காணவிருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவர் எனில் நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். திருமாவளவன் அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்ப காலத்தில் அவர் இந்த இயக்கத்திற்கு பெயர் வைப்பதற்கு முன்பு இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருந்தவர் திரு மலைச்சாமி என்பவர். மதுரையில் அது ஒரு இயக்கமாக நடத்தப்பட்டது. தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்ற பெயரில், அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தலித் பேந்தர் DPI என்று சொல்லக்கூடிய தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்கின்ற அமைப்பு தலித் மக்களுக்காக போராடுகின்ற ஒரு அமைப்பு. அன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கிளை பரப்பியது. அதற்கு தலைவராக மதுரையைச் சேர்ந்த மலைச்சாமி என்பவர் அன்றைக்கு அவர் ஒரு தலைவராக இருந்தார். திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கல்லூரி படிப்பெல்லாம் முடித்த பின்பு, சட்டப்படிப்பெல்லாம் முடித்த பின்பு அவர் வேலையில் பணிபுரிந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மலைச்சாமி அவர்களோடு அந்த DPI என்று சொல்லக்கூடிய அமைப்போடு சேர்ந்து தலித் மக்களுக்கான போராட்டங்களை பங்கெடுக்கின்றார். மலைச்சாமி அவர்கள் மறைவிற்கு பின்பு அந்த தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்கின்ற அமைப்பு பெயர் மாற்றம் என்பது செய்யப்படுகிறது. குறிப்பாக அது விடுதலை சிறுத்தைகள் என்ற பெயரில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஜாதிய அடக்குமுறைக்கு எதிராக, மதவாத அடக்குமுறைக்கு எதிராக ஒரு அமைப்பாக அதை கொண்டு செலுத்துகின்றார். கிட்டத்தட்ட 1983இல் அதில் இணைந்த திருமாவளவன் அவர்கள் 1999 வரை அரசியல் பாதையை ஏற்காமல் இருந்தவர்கள். அதன் பிறகு திரு மூப்பனார் அவர்களோடு அவருக்கு ஏற்பட்ட அரசியல் பழக்கம், நெருக்கம், இதன் காரணமாக அவர் அரசியலில், அதாவது தேர்தல் அரசியலுக்கு வருகின்ற பாதையை தேர்ந்தெடுத்து தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் அதிமுகவோடும் கூட்டணி வைத்திருக்கிறார், இன்றைக்கு திமுகவோடும் கூட்டணி வைத்திருக்கிறார். அவருடைய கொள்கை என்பது தலித் மக்களுக்கான விடுதலையை பெற வேண்டும், ஜாதிய ஒழிப்பே முழு சுதந்திரம், தலித் விடுதலை என்ற அடிப்படையில் அவருடைய தத்துவம் என்பது இருக்கிறது. அவர் அம்பேத்கரை போற்றுகின்றார். அம்பேத்கரினுடைய கொள்கையை கையில் வைத்திருக்கிறார், பெரியாரினுடைய கொள்கையை கையில் வைத்திருக்கிறார், மார்க்சிய கருத்துக்களை படித்திருக்கிறார். கையில் வைத்திருக்கின்ற திருமாவளவன் அவர்கள் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய, பாசிசத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் மிக சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS, Bharatiya Janata கட்சி போன்ற பாசிச சக்திகளுக்கு எதிராக தான் நிலைப்பாட்டை மிக துல்லியமாக அவர் இன்றைக்கு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். சிலருக்கு அரசியல் தேவைகளுக்காக கூட தன்னுடைய கொள்கை மாற்றங்களை, திட்டங்களை கூட மாற்றிக்கொள்கின்ற நிலைமை என்பது ஏற்படும். ஆனால் இன்றைக்கு தன்னுடைய பாதை தெளிவான பாதை, ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக, பாசிசத்திற்கு எதிரான, ஜாதியவாதத்திற்கு எதிரான ஒரு பாதை என்பதை மிக தெளிவாக கட்டமைத்து கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலமாக கடும் போராட்டத்திற்கு பிறகு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு தனி சின்னம், பானை சின்னத்தை பெற்று தனி சின்னம் பெறுகின்ற அளவிற்கு இன்னைக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு காரணம் முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் வளர்வதற்கு காரணம் அந்த அமைப்பு இந்த கட்சியாக பெரு அளவிற்கு மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற, வேறு பெரு மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற அமைப்பாக மாற்றுவதற்கு காரணம் திருமாவளவன் அவருடைய தனிப்பட்ட செயல்பாடும் அவருடைய உழைப்பும். அவர் இன்றைக்கு அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அவருடைய சொந்த வாழ்க்கையை கூட இழந்து திருமணமே வேண்டாம் என்று இந்த மக்களுக்காக, விடுதலைக்காக இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு முதலாளித்துவத்தினுடைய ஏவுகணையாக இன்றைக்கு உள்ளே ஒருத்தர் இங்கே வந்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கட்சிக்குள் இன்றைக்கு ஒருத்தர் உள்ளே வந்திருக்கிறார். அர்ஜுன் ஆதவ் ரெட்டி என்பவர் இன்றைக்கு குறைந்த காலத்திற்குள், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்திற்குள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் உள்ளே நுழைந்து இன்றைக்கு துணை பொதுச்செயலாளர் என்ற அளவிற்கு மிகப்பெரிய பொறுப்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறார். அவர் அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி கொள்கை, விடுதலை சிறுத்தைகளுடைய கோட்பாடுகளுக்கு அவர் பங்கு வகிக்கின்ற விதத்தில் சில கருத்துக்களை இன்றைக்கு முரண்பாடாக பேசி வருகின்றார். திருமாவளவனுக்கு நிச்சயமாக தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் சூழலில் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்கு நாம் பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு முதலாளித்துவ அமைப்பினுடைய பிரதிநிதியாக அல்லது ஒரு முதலாளித்துவ குடும்பத்திலிருந்து இன்றைக்கு உள்ள வந்திருக்கக்கூடிய இவர் விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் சித்தாந்தத்துக்கும் உட்பட்டவர் தானா என்பதை திருமா அவர்கள் யோசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய பல்வேறு, அதாவது அர்ஜுன் ஆதவிட்ட பல்வேறு திறமைகள் இருக்கலாம், அதை பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. எல்லா மக்களும் எல்லா சமூகமும் விடுதலை சிறுத்தைகளுக்கு வேண்டும் என்பதில் தவறு கிடையாது. ஆனால் அர்ஜுன் ஆதவ் அவருடைய பின்புலத்தை பார்க்கின்ற போது அவருடைய மாமனார் இன்றைக்கு என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறார்? லாட்டரி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அது இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கு அவர்கள் லாட்டரி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த லாட்டரி தொழில் என்பது எப்படி மது ஒழிப்பு உங்கள் கோட்பாடோ அதே போல லாட்டரியும் ஒழிக்க வேண்டும் என்ற கோட்பாடு. தமிழ்நாட்டில் லாட்டரி என்பது இல்லை, அதனால் நம்ம அதை பற்றி பேசாமல் இருக்கின்றோம். ஆனால் அது எவ்வளவு பெரிய கொடூரமானவை என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் உழைக்கின்ற மக்கள், சாதாரண மக்கள், தலித் மக்கள், அன்றாடம் உழைக்கின்ற மக்களை சுரண்டி புழைக்கின்ற பொழப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய சமூக விரோத செயலை செய்து கொண்டிருக்கின்ற லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன் அவர் தேர்ந்தெடுக்கின்ற கட்சி திமுகவோ அதிமுகவோ பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது வேற வேற கட்சியாக இருந்தால் பரவாயில்லை. அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய கட்சி இன்றைக்கு கொள்கை பேசுகின்ற கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால், இது இந்த கொள்கையை அவர் நீர்த்து போக செய்வதற்காக முதலாளித்துவத்தினுடைய ஏவுகணையாக உள்ளே வந்து இங்கே உட்கார்ந்திருக்கிறார் என்றுதான் நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த விடுதலை சிறுத்தைகள் என்பதற்கு எவ்வளவு தியாகம் செய்து இந்த அமைப்பை நீங்கள் இங்கே கட்டியிருக்கிறீர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு போகின்ற போக்கில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்திற்கு வரணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதை சொல்ல வேண்டியவர் ஒரு வன்னியரசாக இருந்தால், ரவிக்குமாராக இருந்தால், இன்னும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையினுடைய தொண்டனாக இருந்து சொல்வராக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு முதலாளித்துவத்தினுடைய கருவியாக உள்ளே வந்து உட்கார்ந்திருக்கின்றவர் குறைந்த அதாவது 1.5-2 வருஷத்துக்குள்ள ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற அளவிற்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது என்றால், இன்றைக்கு அவர் இந்த கட்சிக்குள் தனக்கென்று தனி ஆளுமையை செலுத்துகின்ற நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற தகவலை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் இன்றைக்கு பேசிக் கொள்கிறார்கள். திருமா அவர்களுக்கு நான் இன்னும் அரசியல் சொல்லித்தர வேண்டியது அல்ல. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆதவ் அர்ஜுன் அதாவது இவருடைய சித்தாந்தத்துக்கு எதிரான மனநிலையில் இருப்பவர்களை ஒருங்கிணைக்கின்ற வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் அந்த அமைப்பிற்குள் இன்றைக்கு கடுமையாக உழைத்து ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய சில நபர்களை தன்னுடைய பணத்தின் ஆசையால், தன்னுடைய பணத்தாசை காட்டி தன்னுடைய பாக்கெட்டில் போடுகின்ற நிலைமையும் என்பது ஏற்பட்டிருக்கிறது. வருகின்ற 2026 தேர்தல் என்பது எப்படி 24 நாடாளுமன்ற தேர்தலில் பாசிசத்திற்கு எதிராக இந்தியா கூட்டணியில் நீங்கள் உறுதியாக நின்று இந்த அமைப்பை கொண்டு செலுத்தினீர்களோ, அந்த நிலைமை போன்றுதான் தமிழ்நாட்டிலும் மீண்டும் வேறு ஒரு வடிவத்தில் பாசிசம் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்கான சட்டமன்ற தேர்தல் போராட்டம் இருக்கப் போகின்றது. அந்த சட்டமன்ற தேர்தல் போராட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய சோதனையாக அர்ஜுன் ஆதவ் இருக்க போகின்றார். ஏனென்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் அவருடைய ஆதிக்கம் என்பது இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பணத்தால் எதையும் செய்ய முடியும் என்ற திட்டத்தை அவர் வைத்து சில வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த சூழலில் நீங்கள் அவருக்கு கட்டுப்படவில்லை என்றால், அதாவது அவர் எடுக்கின்ற முடிவு இன்றைக்கு வேறமாக இருக்கிறது, வேறு மாதிரியாக இருந்து கொண்டிருப்பதாக அரசியல் கணிப்புகள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. அவர் இந்த திட்டத்தில், அதாவது திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றிவிட வேண்டும் என்பதற்கான பணியை, அவருக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை, செயல்பாடுகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனுடைய திட்டத்திற்கு நீங்கள் உடன்படவில்லை என்றால் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடைகின்ற நிலைமை என்பது வரும். அப்படி உடைந்து விடக்கூடாது என்பதற்கான எச்சரிக்கை வீடியோ தான் இந்த வீடியோ பதிவு. தயவு செய்து திருமா அவர்கள் ஆதவ் அர்ஜுனனை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்பொழுதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஜாதிய கட்டமைப்பு உடைக்கின்ற அமைப்பாக, பாசிசத்திற்கு எதிரான ஒரு அமைப்பாக நீங்கள் வளர வேண்டும் என்பது இந்த நேரத்தில் எங்களுடைய வேண்டுகோளாக இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.